அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகனை நினைத்து துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் விலகி நன்மை பெற இந்த ஒரு வார்த்தை மந்திரம் போதுங்க. அதை நம்ம ரொம்ப தெளிவா எப்படி உச்சரிச்சு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னதாக நம்மளுடைய வீடியோ பதிவை பார்த்துட்டு அந்த பதிவுகளுக்கு ஒரு சில பக்தர்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோம். அதாவது முருகப்பெருமானை நினைத்து முடிச்சு வழிபாடு செய்தீங்கன்னா கட்டாயம் நினைத்தது நிறைவேறும். அது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும்னு அதை நீங்க எந்த முருகப்பெருமானை நினைத்து முடிஞ்சு வைக்கிறீங்களோ அங்க போய் தான் செலுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப நீங்க திருச்செந்தூர் முருகரை நினைத்து அந்த வழிபாடு செய்தீங்கன்னா அவருடைய சன்னதிக்கு போய் அவருடைய உண்டியல்ல தான் அந்த முடிச்சோட நீங்க உண்டியல்ல போட்டுறணும். அப்படி அந்த முடிச்சோட உண்டியல்ல போட முடியலைன்னா அந்த காசை எடுத்து உண்டியல்ல போட்டு அந்த மஞ்சள் துணியை வந்து நீங்க தூர போட்டுடலாம். சரிங்களா? ஒரு சிலர் வந்து நீங்க உங்க வீட்டு பக்கத்துல வேண்டியிருந்தீங்கன்னா அந்த வீட்டு பக்கத்துல உள்ள முருகருடைய சன்னதியோட உண்டியல்ல நீங்க சேர்த்துருங்க. அந்த மஞ்சள் துணியை வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அதே போல நீங்க ஒவ்வொரு வழிபாடையும் நம்பிக்கையோட எந்த முருகப்பெருமானை நினைத்து நீங்க செய்யறீங்களோ அவங்கள நினைத்து செய்யும் பொழுது அவங்களுடைய சன்னதியில தாங்க நீங்க போய் இதை சேர்க்கணும். ஏன்னா இப்ப நம்ம திருச்செந்தூர் முருகரை நினைத்து நம்ம வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்க முருகப்பெருமானை நினைத்து முடிஞ்சு வைங்க திருச்செந்தூர் அங்கதான் நீங்க போய் அந்த முடிச்சு காணிக்கையெல்லாம் சேர்க்கணும். மறந்துடாதீங்க. உங்க வீட்டு பக்கத்துலன்னா உங்க வீட்டு பக்கத்துல உள்ள சன்னதியில போய் சேர்த்துருங்க. சரிங்க. இன்னைக்கு வந்து நம்மளோட வீடியோ பதிவுல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வரி தாங்க. அதுவும் அற்புதமான வரி. நீங்க வந்து எந்த கஷ்டங்கள், எந்த துன்பங்கள், எந்த துயரங்கள்ல இருந்தாலும் உங்க வீட்டுல, ஏன்னா நம்மளுக்கு எப்போதுமே தீராத கஷ்டங்கள் வரும். அப்ப நீங்க முருகப்பெருமானை நினைத்து உங்க வீட்டுல நீங்க குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இந்த ஒரு தீபத்தை ஏத்தி வைங்க. நெய் தீபமா முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு முன்னதாக நீங்க ஏத்தி வைங்க. ஏத்தி வச்சுட்டு முதல்ல இந்த தீப ஒளியை பார்த்து உங்க மனசை ஒரு நிலைப்படுத்துங்க. ஏன்னா எப்போதுமே மனசுல வந்து பல கஷ்டங்கள் துயரங்கள்லாம் எப்போதுமே நம்மளை வாட்டி வதைக்கும். நம்ம மனசுல இருக்கிற கஷ்டத்தினால அந்த ஒளியை கூட நம்மளால முழுமையா பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும். நீங்க வந்து உங்க மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த தீப ஒளியை உங்க ரெண்டு புருவத்திற்கு நேராக நிறுத்தி அந்த தீபத்திலேயே முருகப்பெருமான் காட்சி கொடுக்கறதாக நினைங்க. நினைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த ஸ்கிரீன்ல நான் இந்த மந்திரம் கொடுக்குறேங்க. ஒரே ஒரு வரி மந்திரம் தான், அது ரொம்ப சுலபமானதுதான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. அந்த வரி மந்திரம் நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன் பாருங்க.
ஓம் நமோ குமாராய நம அப்படின்றத நீங்க நூத்தி எட்டு முறை அந்த தீப ஒளியை பார்த்து உச்சரிங்க. ஏன்னா எப்போதுமே எந்த பூஜை செய்தாலும் நிதானமா நிறுத்தி பொறுமையா சொல்லுங்க. அவசர அவசரமா சொல்லிட்டு நம்ம அடுத்த வேலை அந்த வேலை பார்க்கணும் இந்த வேலை பார்க்கணும் அப்படின்றத நினைச்சு நீங்க பூஜையில உட்காராதீங்க. நீங்க பூஜையில உட்காரையில ரொம்ப அமைதியான சூழலா இருக்கணுங்க. ரொம்ப அமைதியான மனநிலைமையோட நீங்க உட்காருங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து நம்மளோட வீடியோ பதிவை பாக்குறீங்க, ஒரு சிலருக்கு வந்து பயனடைகிறாங்க, அதை நம்மளோட கம்யூனிட்டியோடதையும் போட்டிருக்கோம். ஒரு சிலர் வந்து நாங்க வேண்டிக்கிட்டே வரோம், எங்களுக்கு நடக்கவே இல்லை அப்படின்னா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நம்பி ஒரு விஷயத்த செய்யறீங்களோ அதற்கு தகுந்த பலனை முருகப்பெருமான் கட்டாயம் கொடுப்பாருங்க. அதனாலதான் நம்ம சொல்றோம், ரொம்ப அமைதியா ஒரு நிலைப்படுத்தி நம்பிக்கையோட எந்த வேண்டுதலா இருந்தாலும் ஒரு வேண்டுதலை முதல்ல வைங்க. முதல்ல வைத்து முழு மனதார உட்காருங்க. ஏன்னா நம்மளுக்கு அங்க வேலை இருக்கு, இங்க வேலை இருக்கு, இங்க போகணும் அங்க போகணும் அப்படின்ற மனசுல வந்து பல விஷயங்களை போட்டு குழப்பிக்கிட்டு நீங்க உட்காராதீங்க. நான் உன்னையவே சரணாகதி அடைஞ்சிட்டேன் முருகப்பெருமானே, நான் உன்னை நம்பிதான் வழிபாடு செய்யறேன், நீ தான் துணையா இருக்கணும் அப்படின்னு அவரை சரணாகதி அடைஞ்சிட்டு உங்க வீட்டுல அமைதியா உங்க பூஜை அறையில உட்கார்ந்து நீங்க இதை நூத்தி எட்டு முறை தினமும் சொல்லலாங்க. ஒரு பிரச்சனையுமே இல்லை. நம்பிக்கையோட மட்டும் இதை நீங்க வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா நீங்க நினைத்தது கேட்டது அனைத்தையுமே முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.